ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. உண்ணாமலை சமேத அண்ணாமலையாருக்கு அரோகரா. நாளை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய துவாதசி திதியிலே முழு தாமரை மலர்கள் வந்துடுறேன். முழு தாமரை மலர்கள் 9 வைத்து அதன் மேல் தர்பை சட்டத்தை வைத்து இன்று இரவே சுத்தமான பாத்திரத்தில் ஊற வைத்த வில்வம் துளசி நீர்களை கொண்டு, குறிப்பாக வில்வ தீர்த்தத்தினால் கங்கா, யமுனா, கோதாவரி இப்படி புண்ணிய நதிகளுடைய தீர்த்தங்களையும் சேர்த்து நாளைக்கு தெற்கு நோக்கி அமர்ந்து தர்ப்பணம் கொடுப்பதால் எதிர்காலத்திலே எந்த விதமான கஷ்டங்கள் தரித்திரங்களை வராமல் தடுத்து கொள்ளலாம். மேலும் ஞாயிற்றம்பல சித்தர், கண்ணொளி சித்தர், சூரிய பிரகாச சித்தர், கோடி சூரியேஸ்வரர் இவர்களை வணங்குவதும், இப்படி கோதுமையாலான பண்டங்களை தானம் கொடுப்பதும், மேலும் அற்புதங்களை தொடர்ந்து பார்ப்போம். பகுதி 2.